நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Chennai மேற்கு மாவட்ட திமுக தொழிலாளர் அணி சார்பில் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அநேக ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் MTR சாரதி மாறன் தலைமை தாங்கினார். மேலும் நே சிற்றரசு, புவியரசு, நாதன், தயாநிதிமாறன், அன்பகம் கலை, நா எழிலன், மோகன், செல்வராஜ், பானு, வரதன், ராஜகாந்தம் ஆகியோர் சிறப்பு ஏற்பாட்டாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதில் அநேக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
நாங்கள் தீர்த்து வைக்க தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே நம்ம அருமை தம்பி சாரதி அவர்கள் சொன்ன முதல் இடம், நான் இங்கதான் புஷ்பா நகர் தான் நடத்துவேன். புஷ்பா நகர் மக்கள் தான் எப்பொழுதுமே நம்ம வட்டத்துல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதே போல கக்கன் காலனியா இருக்கட்டும், காமராஜபுரமாக இருக்கட்டும், இல்ல வந்து டேங்க் பண்ட் ரோடா இருக்கட்டும், எல்லாரும் உட்காரத்துக்கு இது சரியான இடம், வேற இடத்துல என்னால பண்ண முடியாது, நான் பெரிய லெவல்ல பண்ண போறேன்னு சொல்லி ஒரு தொழிலாளர் அணியினுடைய அமைப்பாளராக இருந்தாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு எப்படிப்பட்ட பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பை உணர்ந்து நானும் எல்லா அணிகளுக்கு நிகராக இந்த நிகழ்ச்சி நடத்தி காட்டுவேன் என்று சொல்லி இன்றைக்கு சென்னை மாவட்டத்திலே தொழிலாளர் அணி ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது என்று சொன்னால் அது இங்கே தான் இருக்கும் என்பதை தொழிலாளர் அணியுடைய செயலாளருக்கு தெரியும். நான் தொழிலாளர் அணி செயலாளர் எங்க மாவட்ட அமைப்பாளரை பாராட்டுவார் நான் எதிர்பார்த்தேன். முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி பாராட்டி அவரே ஒரு கையால ஒரு சால்வை போட்டு அண்ணா அறிவாலயத்தில் தம்பி சாரதி மணிமாறன் அவர்களையும் மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர் அவர்களை பற்றி நீங்கள் அண்ணா அறிவாலயத்தை தலைமை கழகத்தில் பேச வேண்டும் என்று, இதன் மூலம் நீங்கள் பேசுவதன் காரணமாக எல்லா அணிகளும் எல்லா அணிகளுக்கும் நிகர் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே எல்லா நிகழ்ச்சியும் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு எண்ணம். தலைவர் அவர்கள் சொல்வார், எல்லா அணியும் எனக்கு ஒண்ணுதான், அணிகள் ஒரு பக்கம் என்றால் கழகம் ஒரு பக்கம். அதே போல நாங்களும் பார்ப்போம், எல்லா அணிகளுக்கான அங்கீகாரங்களை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அவர்களை ஊக்குவிப்பதற்கு அந்த அணிகளுடைய செயலாளர்கள் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களிலே நீங்கள் அதிகமாக எங்கள் ஊக்கமும் ஆக்கமும் எங்களுடைய மாவட்ட அமைப்பாளருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்டத்துடைய அமைப்பாளர், அவருக்கு துணை நின்ற மாவட்டத்துடைய தலைவர், துணை அமைப்பாளர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் முகம் மறையுது. நான் இந்த நான் உள்ள வந்துடலாமா? முகம் மறையுது, அண்ணன் முகம் மறையுது. நான் கீழே உட்காந்துங்கண்ணா. ஓகேண்ணா. அம்மா நேரா நேரா பாருங்க.
கலந்தா பழ கொடுப்பா, கலந்தா பழ கொடு.
நல்லா கீழே உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் போங்கம்மா.
அந்த பக்கம் வந்துரு. அங்க போங்க, அங்க போங்க.
சூரியனுக்கு ஓட்டு போடுங்க, நன்றி. சூரியனுக்கு ஓட்டு போடுங்க, நன்றி.
எடுப்பா எடுப்பா எடுப்பா, எடுப்பா எடுப்பா எடுப்பா.